அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு சூறாவையும் ஒரு திக்ரையும் தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த இரண்டையும் நாம் ஓதிக்கொண்டு உறங்குவதினால் இன்ஷா அல்லாஹ் காலையில் நாம் விரும்பக்கூடிய அத்தனை நலவுகளையும் அல்லாஹ் சுபுஹானஹு தாலா நமக்கு கொடுப்பான். இன்னும் செல்வம் பரக்கத்தாக உங்களுடைய கையில் இருக்கும். எனக்கு நாளைய பொழுது இவ்வளவு பணம் தேவையாக இருக்கின்றது என்று நினைப்பவர்கள் இந்த அமலை உறங்குவதற்கு முன் செய்து முடித்து கொள்ளுங்கள். இது செல்வத்தின் வாசலை உங்களுக்கு திறந்து வைக்கும். அறியாத புறத்திலிருந்தெல்லாம் அல்லாஹ் சுபுஹானஹு தாலா உங்களுக்கு ரிஸ்கை, பணத்தை உங்களுக்கு வரவழைப்பான். பண உதவி தேடி வரும். இது அற்புதமான ஒரு சூரா. இன்னும் இந்த திக்ரை பற்றி கூற வேண்டுமென்றால் இந்த திக்ர் அனைத்தையும் உள்ளடக்கிய திக்ர், அனைத்து தேவைகளுக்குமே பொருத்தமான ஒரு திக்ர். இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு பதிமூன்று முறை நீங்கள் கூறிவிட்டு உறங்குங்கள். நீண்ட நாளாக எதிர்பார்ப்பது இன்ஷா அல்லாஹ் நடக்கும். இன்னும் யாரெல்லாம் நற்செய்திக்காக காத்து கொண்டிருக்கின்றீர்களோ அத்தனை நற்செய்திகளும் உங்களை வந்தடையும். அந்தளவு மிகவும் பலம் வாய்ந்த ஒரு சூரா, பலம் மிக்க திக்கர். அந்த திக்கர் என்னவென்றால் யா வஹாபு, பெரும் கொடையாளனே எனும் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம். அது என்ன சூறாவென்றால் சூரா கௌசர். இன்னா அஅதைனாகல் கௌசர் என ஆரம்பமாகும் இந்த சூறாவை பதிமூன்று முறை ஓதிவிடுங்கள். இந்த திக்ரையும் பதிமூன்று முறை, இந்த சூறாவையும் பதிமூன்று முறை இன்ஷா அல்லாஹ் அற்புதமான பலனை பார்க்கலாம். பல நாள் கஷ்டங்கள் கூட இன்ஷா அல்லாஹ் நிறைவேறும். நோய்கள் இருந்தது என்றால் விலகிவிடும். கடன்கள் இருந்தது என்றால் தீர்ந்துவிடும். அத்தனை பிரச்சினைகளும் முடிவடையும். இன்ஷா அல்லாஹ் நாளைய விடியல் நல்ல விடியலாக அமையும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் உறங்குவதற்கு முன் எப்படியாவது இந்த சூறாவையும் இந்த திக்கரையும் பதிமூன்று முறை ஓதிவிட்டு உறங்குங்கள். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அனைத்து நன்மைகளும் அனைத்து நட்பாக்கியங்களும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அல்லாஹ் சுபஹானஹு தாலா பரக்கத்தாக தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.